நானும் என்னோட ஃப்ரெண்டும் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, லக்கிக்கு ஃபுல் மாஸ்டர் ஹெல்த் checkup பண்ணுறதுக்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு கிளினிக் வந்திருக்கேன்.
Hello, good evening. Good evening.
லக்கி பாருங்க, இந்த பா பேக்கில் போட்டு எப்படி திருட்டு முழி முழிச்சிட்டு இருக்கிறான்.
Hanoi.
Lucky எடுத்து வெளியில் விட்ட உடனே டாக்டர் வந்து லக்கியோட வெயிட் எல்லாமே check பண்ணார் ஃபஸ்ட்டு.
He used to scratch his ears. That's what.
அதுக்கப்புறம் காதுலையும் ஐஸையும் செக் பண்ணி ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு பார்த்தாரு.
As you can see here, تفضل.
லக்கிக்கு வந்து காதில் ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் இருந்தது.
Yes, yes. Yeah.
அதுக்கப்புறம் லக்கியோட டெம்பரேச்சர், ஃபீவர்லாம் ஏதாவது இருக்கான்னு சொல்லி டாக்டர் வந்து தரவாக செக் பண்ணார்.
Okay, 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 okay.
அதுக்கப்புறம் வந்து டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் ஏசி தான் லக்கிக்கு வந்து அடிக்கடி gold பிடிக்கிறது காரணம், அதனால் ஏசி temperature வந்து கொஞ்சம் வீட்டில் குறைச்சி வைங்கன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணார்.
For the A C. Mm. At least try to ask twenty-two or uh, he sleep next to you or he has a bed there.
அதுக்கப்புறம் லக்கிக்கு வந்து ஏதாவது கிட்னி இஷ்யூஸ் இருக்கான்னு சொல்லி பிகினிங் ஸ்டேஜ்லேயே நம்ம செக் பண்ணிக்கலாம்னு சொல்லி லக்கிக்கு வந்து அல்ட்ராசவுண்ட் பண்ணாங்க. அல்ட்ராசவுண்ட் பண்ணிவிட்டு லக்கி வந்து ஹெல்த்தியாக இருக்குது, லக்கிக்கு வந்து எந்த கிட்னி இஷ்யூஸ் எல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து ரொம்ப ஆறுதலாக இருந்தது. அதுக்கப்புறம் லக்கிக்கு வந்து காதில் ஏதாவது உள்ளே வந்து Infections இருக்கான்னு சொல்லி காதெல்லாமே scan பண்ணி அதை நமக்கு காமிச்சு டீட்டெயில்டாக டாக்டர் வந்து explain பண்ணார்.
Mm. All normal, not too much wax, not too much dirt. Mm. And obviously no insects or ear mites. Mm. Uh, No, no, Lucky, no.
லக்கிக்கு வந்து வேறு எந்த இஷ்யூஸுமே இல்லை, அந்த sneezing and கோல்டை தவிர.
It's okay, it's okay. It's okay. This, just that.
லக்கியும் எந்த தொந்தரவும் பண்ணாமல் கிளினிக்கில் நல்லா கோப்ரேட் பண்ணால் டாக்டர் எல்லாத்துக்குமே வந்து நம்ம லக்கியை ரொம்ப பிடிச்சிருச்சு.
Mm, mm, mm. The second one.